நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணோம்னா போலீஸ் அபராதம் போடுவாங்க. ஆனா இப்ப பாருங்க, சுப்ரீம் கோர்ட்டே போலீஸுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி 2 லட்சம் ரூபாய் அபராதம் சொல்லிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு பாதிக்கப்பட்ட நபர் ஃபிராட்லண்டா ஒரு நபர் சீட் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு, சார் முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சு ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அங்க இருந்த சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் வரட்டுங்க, நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு விரட்டி அனுப்பிடுறாரு. மாலையில அன்னைக்கு இன்ஸ்பெக்டர் வந்த உடனே இன்ஸ்பெக்டர் போய் பார்த்து, சார் இந்தாங்க கம்ப்ளைண்ட், எஃப்ஐஆர் போடுங்க சார். அதை என்ன நீ சொல்லி நான் போட வேண்டியது, போடா கம்ப்ளைண்ட் வாங்க முடியாது கண்ணாபண்ணான்னு திட்டி அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டார். இதனால பாதிக்கப்பட்ட அந்த கம்ப்ளைண்ட் என்ன பண்ணாருன்னா, மனித உரிமை ஆணையத்துக்கு போய் ஸ்ரீவில்லிபுத்தூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்னை வந்து கம்ப்ளைண்ட்டையும் வாங்க மாட்டேன்ட்டாரு, என்னை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி திட்டிட்டாருங்க அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்தார். மனித உரிமை ஆணையம் என்ன சொன்னாங்க, இன்ஸ்பெக்டர் பண்ணது முழு தப்புங்க, இன்ஸ்பெக்டருக்கு 2 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கிறோம். இதை பார்த்து பயந்து போன இன்ஸ்பெக்டர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போய் இதெல்லாம் ஒரு பெரிய தப்புண்டு 2 லட்சம் ரூபாய் எப்படிங்க அபராதம் போட்டாங்க, இதை தள்ளுபடி பண்ணணும்னாரு. மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் என்ன பண்ணாங்க, இன்ஸ்பெக்டர் பண்ணது தப்பு, உடனடியாக 2 லட்சம் ரூபாய் நீங்க கட்டணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. இன்ஸ்பெக்டர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாருங்க. சுப்ரீம் கோர்ட்ல இந்திய அரசமைப்பு சட்டம் ஆர்டிகல் 21 பிரகாரம் போலீஸ் ஸ்டேஷன் வரக்கூடிய பாதிக்கப்பட்ட விக்டிமை நீங்க மரியாதையுடனும் மாண்புடனும் நடத்தணுங்க, அதை நீங்க மீறிட்டீங்க, உடனடியாக நீங்க 2 லட்சம் ரூபாய் கட்டியே ஆகணும், அரசாங்கம் நீங்க கட்டுங்க, அப்புறம் ரெக்கவர் பண்ணிக்கோங்கன்னு உச்சநீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டாங்க. இன்ஸ்பெக்டர் தான் நடவடிக்கை எடுக்கலைங்க, அவருக்கு மேல மேலதிகாரிகள் என்று ஊமச்சாமிகள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க நடவடிக்கை எடுத்துக்கலாம்ல, அவங்களுக்கும் உச்சநீதிமன்றம் ஒரு 2 லட்சம் ரூபாய் அபராதம் போட்டிருந்தா நம்ம எல்லாரும் இருக்குங்க.